வீட்டுக்கு பின்னாடி மரவள்ளி குச்சி நெட்டியிருந்தோங்க. எல்லா கிழங்குமே வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடியே பிடுங்கியாச்சு. இந்த ஒன்றை மட்டும் ரொம்ப நாளாக விட்டு வச்சுருந்தோம். சரி அதை வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு தாங்க போயிருந்தோம். அது பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆனங்காட்டி நல்லா கிழங்கு ஊறிடுச்சுங்க. கிழங்கு ஊறி ஃபுல்லாக வந்து ரொம்ப தூரத்துக்கு வந்து கிழங்கு போயிருந்துச்சு. எங்களால் எடுக்கவே முடியல. பிடுங்கி பார்த்தோம், பிடுங்கினா வரல. அதனால் வந்து கொத்து வச்சு ஃபுல்லாக மண்ணையும் எடுத்துகிட்டு தோண்டி தான் எடுக்க ட்ரை பண்ணோம். இப்போ இந்த சென்டராக ஒரு கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கீழேயுமே ஒரு கிழங்கு இருந்திருக்குங்க. அது தெரியாமல் இழுக்கும்போது அந்த கிழங்கு வந்து உடஞ்சிருச்சுங்க. அந்த உடஞ்ச கிழங்கையும் எடுக்கணும்னு சொல்லிட்டு பக்கத்தில் அந்த பைனாப்பிள் இருந்தது, அதையுமே வந்து தோண்டி எடுத்துட்டு அது கீழே தாங்க அந்த கிழங்கு இருந்தது.
உடஞ்ச கிழங்கு எடுக்கவே முடியலிங்க. கடைசியில் கடப்பாரை வச்சு அதுக்கப்புறம் தான் தோண்டி எடுத்தோம். அப்படியே தூக்கிட்டு போகலான்னு தாங்க பார்த்தோம், ஆனால் தூக்க முடியல. அதனால் வெட்டி கிழங்க மட்டும் தனியாக எடுத்துகிட்டு போயிட்டோங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இருக்குங்க இந்த குச்சி நெட்டி. இருக்கிற கிழங்கு எல்லாமே முன்னாடியே வந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்றும் எடுத்துட்டோம். இது மட்டும் தான் எடுக்காமல் இருந்ததுங்க. இதையும் வந்து ஃபைனலாக இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்துட்டோம். எடுத்துகிட்டு வந்துட்டு தண்ணியில் போட்டு ஊற வச்சு நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வேக வச்சுக்கலாங்க. இல்லைனா போண்டா போடலாம், அப்படியும் இல்லைனா தோசை.